நண்பர்களே வணக்கம். இந்த ஆண்டு சென்னை புத்தக காட்சிக்கு காலத்தின் மீது எறிகிற கல் என்கிற என்னுடைய நேர்காணல் தொகுப்பு வெளியாகி இருக்கிறது. தேர் திருவிழா முடிந்த பிறகு மறுநாள் தடம் பார்த்தல் என்ற ஒரு நிகழ்வு உண்டு. அதாவது தேர் வந்த திசை முழுவதும் ஒரு சுற்று சுற்றி பார்த்து விட்டு வருவார்கள். அதற்கு காரணம் மிக அதிகம். இந்த மண்ணில்தான் தேர் இவ்வளவு வேகமாக, விரைவாக, மெல்ல, பள்ளத்தில் விழுந்து எழுந்து என்று பல விஷயங்கள் அதில் நடந்திருக்கும். அவற்றையெல்லாம் பார்த்தறிவது என்பது மிக முக்கியம். ஒரு சுற்று சுற்றி வந்த பின் மீண்டும் அதை சுற்றி பார்ப்பது மறு சுற்றுக்கு மிக அடிப்படையான ஒன்று. அதுபோல்தான் ஒரு நாவல் எழுதியவுடன் அந்த நாவலை பற்றி பேசுவது, உரையாடுவது, அந்த நாவலினுடைய காலம், வாழ்வு, அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் மீண்டும் சுற்றி பார்ப்பதுக்கு நிகரானது இந்த நாவல் வந்த பிறகு நிகழ்கிற நேர்காணல்கள். என்னுடைய இரண்டு நாவல்கள் காவல் கோட்டம், வேள்பாரி இரண்டும் ஏறக்குறைய பத்து பத்து இருபது ஆண்டுகள் என் வாழ்வில் எடுத்துக்கொண்ட நாவல்கள். அந்த நாவல்கள் வெளிவந்த பொழுது அந்த நாவல்களை பற்றி நான் பேசிய உரையாடல்கள் தான் இந்த மிக முக்கியமான நேர்காணல்கள். ஒரு ஆறு நேர்காணல்கள் இருக்கிறது. நாவல் எழுதப்பட்டது, அதில் சொல்லப்பட்ட விஷயம், அதற்கான உழைப்பு, அதற்காக தேடிய தரவல்கள் த தரவுகள் என எல்லாவற்றையும் பற்றி, எல்லாவற்றையும் நாவலுக்குள் சொல்லிவிட முடியாது. ஆனால் நாவலை மையப்படுத்தி ஒரு எழுத்தாளனுடைய பயணத்தை பேசுகிற மிக முக்கியமான விஷயமாக அந்த நேர்காணல்கள் என்பது அமைந்திருந்தது. எனவே அந்த ஆறு நேர்காணல்களையும் தொகுத்து காலத்தின் மீது எறிகிற கல் என்ற இந்த புத்தகம் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. நிச்சயம் இது உங்களுக்கும் பயன்படும். வாசியுங்கள். வணக்கம்.